எழுத்துனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துனா வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து சார்பெழுத்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சார்பெழுத்து வந்து உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லிட்டு 10 வந்து இருக்குது. அதில் என்னன்னு பற்றி இந்த டாப்பிக்கில் பார்க்கணும், உயிரளப்படை, ஒற்றளப்படை, இதை ரெண்டை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அளபடைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீண்டு ஒலித்தல், நீண்டு ஒலித்தல் தான் அளபடை. நான் இம்பார்ட்டன்ஸான கீ மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அந்த கீ பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம வந்து மீதியெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அம்மா, தம்பி, இது வந்து அளபடைக்கு எக்ஸாம்பிள். நம்ம பேசும்போது இனிய ஓசைக்காக அது ரொம்ப நீட்டி ஒலிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அலைபடை. உயிரளபடை செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தம் தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இது மாதிரி வருவது தான் உயிரளபடை. நெட்டெழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீண்டு ஒலிக்கும். குற்றெழுத்துக்கள் எங்கேயுமே வந்து நீண்டு ஒலிக்காது, நெட்டெழுத்துக்கள் தான் நீண்டு ஒலிக்கும். அதை இண்டிகேட் பண்ணுறதுக்காக நமக்கு குற்றெழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெட்டெழுத்தை தொடர்ந்து வரும், அதுவும் அதனுடைய இணை எழுத்து மட்டும்தான் வரும். இந்த உயிரளபடை வந்து பார்த்திங்கன்னா 3 டைப்ஸ் இருக்குது. செய்யுளிசை அளபடை. அந்த செய்யுளிசை அளபடைனா என்னென்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடை என்போம். இதனை இசை நிறை அளபடை என்றும் கூறுவர். செய்யுளில் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஓசை குறையுதோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா எழுத்துக்கள் வந்து ஒலிப்பது, நீண்டு ஒலிப்பது தான் என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா செய்யுளிசை அளபடை சொல்லுவாங்க. இந்த செய்யுளிசை அளபடைக்கு என்ன இன்னொரு பேருன்னு பார்த்தீங்கன்னா இசை நிறை அளபடை. ஏன்னா ஓசை குறையும் போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அளபெடுக்குது, அதனால் இது இசை நிறை அளபடை. நமக்கு எக்ஸாம்பிளில் வந்து இசை நிறை அளபடை பற்றி சொல்லுங்கன்னா கேட்கலாம், செய்யுள் இசையிலும் கேட்கலாம். ஸோ செய்யுளிசை அளபடை, இசை நிறை அளபடை ரெண்டும் ஒன்று. நெக்ஸ்ட்டு செய்யுளிசை அளபடைக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓ ஓதல் வேண்டும். இது மொழியில் முதல் வந்து அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, உயிரெழுத்து சொல்லோட முதலிலும் இடையிலும் கடையிலும் வந்து நீண்டு ஒலிப்பது தான் வந்து பார்த்திங்கன்னா செய்யுளிசை அளபடைன்னு சொல்லி. ஸோ இந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில் ஓ ஓதல் அப்படின்றதுல சொல்லின் முதல்ல வந்து வந்திருக்கு. ஒரு ஆருக்கு குறு நோய், இதில் சொல்லியோட மொழி இடையில வந்திருக்கு. அந்த ரா பாருங்க, அதுதான் நீண்டு ஒலிச்சிருக்கு. அதுக்கு இனமாக அந்த ராவை இரு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். அதுக்கு ஆக்கு இனமான ஆ அப்படின்ற எழுத்து வந்து வந்திருக்கு. நல்ல படா பறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அந்த டான்றது மொழியுடைய இறுதியில் வந்திருக்கு, அதனுடைய இணை எழுத்தான ஆ வந்து நீண்டு வந்திருக்கு.
ஆ வந்து இனத்தை குறிப்பதற்காக வந்திருக்கு. ஆனால் இங்கே நீண்டிருப்பது நெட்டெழுத்து. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நெட்டெழுத்துக்கள் மட்டும்தான் வந்து அளபெடுக்கும். நெக்ஸ்ட் டைப் வந்து இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையலைன்னா கூட அந்த இடத்துல வந்து பார்த்தா நமக்கு இனிமையான ஒரு ஓசைக்காக வந்து அந்த குறில் நெடிலாகி அளபெடுப்பது. ஓகேங்களா? அதுதான் வந்து இன்னிசை அளபெடை. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த எப்பயுமே வந்து எல்லா அளபெடையிலுமே பாருங்கள் நெடில் தான் வந்து குறிலாகி வந்திருக்கும். ஓகேவா? ஆனால் குறில் வந்து நெடிலாகி வந்து அளபெடுப்பது அப்படி கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கேயுமே வந்து அந்த நெடில் தான் வந்து அளபெடுக்கும். இன்னிசை அளபெடை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இங்கே இந்த திருக்குறளில் எடுப்பதுவும் எடுப்பது தூக்கு அப்புறம் உம்மு போடாமல் இம்மு போடாமல் அங்கே உம்முன்னு கொடுத்துருக்காங்க. அது இனிய ஓசைக்காக வந்து அளபெடுத்திருக்கிறது. இது வந்து இன்னிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை. சொல்லில் வந்து ஒரு அதாவது வந்து செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். ஓகேங்களா? ஒரு பெயர்ச்சொல் அது எச்சச் சொல்லாக திரிந்து என்னென்னா, ஒரு பெயர்ச்சொல் வந்து அது வந்து முடிஞ்சிடலாம். ஆனால் அங்கே வந்து பார்த்தோன்னா முடியாமல், ஓகேவா, நின்று அளபெடுக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்து சொல்லிசை அளபெடை. உரநசையி உள்ளம் துணையாக சென்றார் வரணசையி இன்னும் உளேன். எங்க நசை அப்படின்ற பொருள் என்னென்னா விருப்பம். அதை விரும்பி என்னும் பொருள் தருவதாக நசையி என்ன அளபெடுத்து அங்கே வந்து விருப்பம் அப்படின்னு சொன்னால் அந்த சென்டென்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, முடியாமல் அதை வந்து நசையின்னு சொல்லி விரும்பி அது வந்து ஒரு சென்டென்ஸாக வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெயர்ச்சொல்லை போட்டால் முடிகிற மாதிரியோ வினைச்சொல்லை போட்டால் முடிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நசையி, ஓகேவா, வினையெச்சமாக மாறியது. அது ஒரு பெயர் சொல் தான், அதை வந்து வினையெச்சமாக மாற்றிருக்காங்க. இதுதான் வந்து சொல்லிசை அளபெடை. இந்த பொருள் கூறுகளை கூட நசையினா என்னன்னு கேட்கலாம். அதனால இது வந்து பொருள் கூறுகள் சொல் பொருளில் கூட இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து சேர்த்து வச்சுக்கலாம். ஒற்றளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்யும் எழுத்துக்களான இங், இன்ச், இன், இந்து, இம், இன், if, இழு, இல்லு, இரு, இல்லு, ரெண்டு இல்லு. ஓகேங்களா? ரெண்டு இன்னும் மூணு இன்னும் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஆகிய பத்தும் அக்கு என்னும் அக்கு என்னும் வந்து ஆயுத எழுத்தும் அளவிருப்பது ஒற்றளபடையாகும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மொத்தம் வந்து செய்யுள்ள ஓசை குறையும் போது ஒற்றளபடை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றெழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும். அதுவும் எத்தனை ஒற்றெழுத்துக்கள்னு பார்க்கும்போது 11 ஒற்றெழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும். அதில் மெய்யெழுத்துக்கள் 10 ஆயுத எழுத்து 1 வந்து அளபெடுக்கும். அந்தங்க நம்ம வந்து எக்ஸாம்பிள், எங்கின்றைவனே எங்கிலங்கிய கையராய் இன்னுயிர். ஓகேங்களா? எங்கே எங், ஓகேவா, ஒரு இங்கு போட்டாலே ஓகே தான். ஆனால் வந்து அங்கே ஓசை குறையுதுன்றதுனால இன்னொரு வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? செகண்ட் எக்ஸாம்பிளும் அதே தான்.
சொல்லுனா என்னென்னா, ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் வந்து சேர்ந்து பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சில கண்டிஷன் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அது எப்படின்னா, இரு திணைக்கும் ஐந்து பால்களையும் குறிக்கும். ஓகேவா? மூவகை இடத்திலும் வரும், உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும், வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆப்ஷன் எப்படி கேட்கலாம். ஓகேங்களா? சொல் கொடுத்துட்டு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்யணும். மூவகை இடங்களிலும் வந்து வரும்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே மூவகை இடங்களிலும் வரலை அந்த மாதிரி கொடுத்துருந்தா அது தப்பாக இருக்கலாம். உலக வழக்கில் மட்டும் வரும், செய்யுள் வழக்கில் வராது. இந்த மாதிரி நமக்கு வந்து ஆப்ஷனில் மாற்றிக்கலாம். நம்ம வந்து படிக்கிற ஒவ்வொரு திங்ஸையும் ஒவ்வொரு கொஷினாக வந்து நம்ம வந்து மாற்றி பார்த்தோம்னா நமக்கு வந்து மறக்காது. அந்த சொல் சொன்னோம் பார்த்தீங்களா, சொல்லை வந்து மூணாக வந்து பிரிப்பாங்க. அது வந்து தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மூன்று வகைகளாக அமையும். ஓகேங்களா? தனிமொழி என்னென்னா, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். கண், படி இதெல்லாம் பகாப்பதம். பகாப்பதம்னா என்னென்னா, ஒரு சொல்லை நம்மளால் வந்து பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாமல் இருப்பது பகாப்பதம். கண்ணன், படித்தான் இதெல்லாம் வந்து பகுப்பதம் தான். ஆனால் வந்து அதுவும் தனியாக தான் இருக்குது. ஒரு வந்து பார்த்தோன்னா கண்ணன் வந்து கூட வந்து தனியாக தான் இருக்குது, யார் கூட சேர்ந்து வரல. ஸோ இது வந்து பகுப்பதத்தில் இருக்க தனிமொழி, அது வந்து பகாப்பதத்தில் இருக்க தனிமொழின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டைப் தொடர்மொழி. தொடர்மொழினா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு தனிமொழிகள் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா அது தொடர்மொழி. கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் என்பது தனிமொழிக்கு எக்ஸாம்பிள்ஸ் தான். அது கூட வந்து இன்னொரு சென்டென்ஸ் வந்தான்ற ஒரு வினையை வந்து சேர்த்துருக்காங்க. மலர் வீட்டுக்கு சென்றால், இந்த மாதிரி ரெண்டு மூணு வந்து சொற்கள் சேர்ந்த மாதிரி அது வந்து தொடர்மொழி. பொதுமொழின்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லை சேர்ந்து வந்து மற்றொரு பொருளையும் தருமாயின் அது வந்து தொடர்மொழின்னு பொதுமொழின்னு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எட்டு, எட்டு என்ற சொல் வந்து எண்ணை குறிக்கும். அதே வேங்கை, வேங்கை என்னும் மரத்தையும் குறிக்கும். ஓகே, இவை எல் ப்ளஸ் து எனவும் வேம் ப்ளஸ் கை எனவும் தொடர்மொழிகளாக பிரிந்து நின்று எல்லை உண்கின்ற வேகின்ற கை எனவும் வந்து பொருள் தரும். இவை இரு பொருள்களுக்கும் பொதுவாக அமைவதால் பொது மொழியாகவும் இருக்கிறது. ஓகேங்களா? ஒரு எண்ணையும் குறிக்கும், வேங்கைன்னு எடுத்தோம்னா அது வேங்கை மரத்தையும் குறிக்கும். அது வந்து தனியாக இருக்கும்போது, அதே எட்டை ரெண்டாக பிரித்தோம்னா எல் ப்ளஸ் தூன்னு சொல்லிட்டு பிரிக்கும்போது அது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து எல்லை உன், தூணா ஒன்று, அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் வரும் அந்த தூன்றது. ஸோ எல் ப்ளஸ் தூண் பிரிக்கும்போது எல்லை உன் அப்படின்ற ஒரு பொருளையும், வேங்கைன்றது வேம் ப்ளஸ் கை அப்படின்னு பிரிக்கும்போது வேகின்ற கை அப்படின்ற ஒரு பொருளையும் வந்து தரும். இவை இரு பொருளுக்கும் பொதுவாக அமைவதால் இது பொதுமொழியாகவும் இருக்கிறது. தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா என்னன்னு பார்க்கணும். இப்போ நமக்கு மொழி முடிஞ்சிருச்சு, சொல் முடிஞ்சிருச்சு, அதுக்கு முன்னாடி இருந்த அளபடையும் முடிஞ்சிருச்சு. இப்போ தொழிற்பெயர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண், இடம், களம் எல்லா இடத்துலையுமே வந்து சொல் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்கே வந்து இந்த மாதிரி எதையுமே வந்து உணர்த்தாது, என்ன உணர்த்தாது, இடத்தை உணர்த்தாது, பால், காலம் எதையுமே உணர்த்தாமல் வருவது தான் வந்து தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு ஈதல், நடத்தல். விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். இப்போ வந்து வினை அடினா என்னென்னா நட, வாழ், ஆள் இதெல்லாம் வினையடி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விகுதி சேர்த்தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தல், கை, அல், சி, அம், பூ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயருடைய விகுதிகள் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் வரும்போது அந்த தொழிற்பெயருடைய விகுதிகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். இப்போது இந்த மூணு தொழிற்பெயர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க இங்கே. இந்த வினையடி கூட இந்த தொழிற்பெயர் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது நமக்கு அது வந்து ஒரு தொழிற்பெயராக ஆகுது. இந்த தொழிற்பெயர் விகுதி ஜாயிண்ட் ஆகும்போது நட ப்ளஸ் தள்ளுன்னு ஞாபகம் வச்சுங்க, நடத்தல். வாழ் கூட கை என்று வந்து தொழிற்பெயர் விகுதி செய்யும்போது அது ஒரு தொழிற்பெயர் ஆகுது. இதே மாதிரி ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும் சொல்வோம். இப்போது வாழ்ன்றது கை, ஓகேங்களா? இது கூட மட்டும் சேர்ந்தால் வாழ்க்கை அப்படின்றது, அது தல் கூட சேர்ந்தால் வாழ்தல். இந்த மாதிரி வினையடி ஒன்று, ஆனால் விகுதி 2 3 கூட கூட ஜாயிண்ட் ஆகலாம். அந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகியும் வரும்னு சொல்லியிருக்காங்க. நட என்பது வினையடி, நடை, நடத்தல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எக்ஸாம்பிள். எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர் பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து நம்ம டேரெக்டாக வந்து செய்யறதை வந்து இண்டிகேட் பண்ணி ஒரு செயலை நம்ம செய்யத்தை இண்டிகேட் பண்ணி வந்தால் அது வந்து தொழிற்பெயர் சொல்லுவோம். நம்ம செய்யாத ஒன்று, ஓகேங்களா, அதை நம்ம இண்டிகேட் பண்ணி வரும்போது அது எதிர்மறை தொழிற்பெயர் சொல்லியிருப்பாங்க. நடவாமை, கொல்லாமை இதெல்லாம் ஆப்போசிட் பொருளில் வர்றதுனால இது எதிர்மறை தொழிற்பெயர். முன்னிலை திரிந்த தொழிற்பெயர். முன்னிலை திரிந்த தொழிற்பெயர்னா விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதால் முன்னிலை தொழிற்பெயர் ஆகும். ஓகேங்களா? தட்டு, உரை, அடி இதெல்லாம் ஒரு வினை. நம்ம கையை தட்டு, பேசுறது உரைன்னு சொல்லுவோம், அடிக்கிறது அடின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு வினைப்பகுதி. ஆனால் அந்த வினைப்பகுதி முடிவடையாமல், ஓகேவா, தொழிற்பெயராக வந்துடுச்சுன்னா அதனுடைய அந்த விகுதி தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வந்துச்சுன்னா அதுதான் வந்து முன்னிலை வந்து முதல் நிலை தொழிற்பெயர் சொல்லியிருப்பாங்க. அந்த முதல் நிலை தொழிற்பெயர் என்னன்னா தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அந்த மாதிரி வரும். எக்ஸாம்பிள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிபெயர் எனப்படும். எக்ஸாம்பிள் பேரு. பெருன்றதும் ஒரு வினையை தான், வினையடி தான். அந்த வினையடி திரிந்த முதல் எழுத்து அந்த குறில் நெடிலாகி திரிந்திருக்கிறது. அப்படி திரிந்து வருவது வந்து முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். தொழில் பெயரில் கொடுத்துருக்காங்க கெடுதல், சுடுதல். அந்த முதல் நிலை வந்து கெடு, சுடு. முதல் நிலை திரிந்த தொழில் பெயராக வரும்போது அந்த முதல் எழுத்து நீண்டு ஒலித்திருக்கிறது, அதுவாக கேடு, சூடுன்னு. இது முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டாபிக் என்னன்னா வினையாளனையன் பெயர். இப்போ நம்ம தொழில் பெயர்லையும் 3 பார்த்தோம். எதிர்மறை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர்னு சொல்லிட்டு 3 பார்த்துருக்கோம். அதே மாதிரி வினையாளனையன் பெயர். வினையாளனையன் பெயர் என்னென்னா, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாளனையன் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய 3 இடங்களிலும் 3 காலங்களிலும் வரும். இப்போது அங்கே எப்படி வந்து நமக்கு தொழில் பெயருக்கு கொடுத்தாங்க, எண், பால், இடம் இதிலெல்லாம் வந்து வராது. ஆனால் இது வந்து பார்த்தா அந்த தன்மை, முன்னிலை, படர்கையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள், வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். இதெல்லாம் வந்து அந்த தவ தார் அந்த இருள முடியும் அந்த வினையாளனையன் பெயர். அங்கே எப்படியே நமக்கு வந்து வேற்றுமை உருபுக்கு வந்து அந்த விகுதிகள், சாரி தொழில் பெயர் விகுதிகள் இருக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் அந்த தவறுன்ற மாதிரி முடியும். ஓகேங்களா? ஒரு செயல் தான் அது. ஆனால் அது வந்து ஒரு பெயரை வந்து இண்டிகேட் பண்ணுற மாதிரி வரும். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையாளனையன் பெயர். இப்போ நமக்கு வந்து தொழில் பெயருக்கும் வினையாளனையன் பெயருக்கும் இருக்க வேறுபாடு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு டேபிள் காலம் நம்ம பார்த்தோம்னா தொழில் பெயருக்கும் வினையாளன் பெயருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸை கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து நமக்கு என்ன மாதிரியான ஒரு கொஷின் வரும்னு பார்த்தீங்கன்னா, எது வந்து தொழில் பெயரை கூற்றில் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்கன்னு கேட்கலாம். இல்லை வினையாளனையனுக்கு இந்த 4 சென்டென்ஸ் கொடுத்து பொருந்தாத ஒன்றை அதை தேர்வு செய்யலாம், இந்த மாதிரி கேட்கலாம். இல்லைனா வந்து பார்த்தோன்னா மூவிடத்திற்கு உரியதா, அந்த மூவிடத்துக்கு உரியது, அந்த கூற்று காரணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேட்கலாம். பொருந்தாத ஒன்றை கேட்கலாம். இல்லைன்னா சென்டென்ஸ் வந்து கொடுத்துட்டு இதில் இவற்றுள் எது சரி எது தவறு. ஸோ 3 மெத்தடில் வந்து இந்த டேபிள் காலத்துலேருந்து கொஷின் எடுக்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இலக்கணம் it's very very important. வினை பெயர்த்தன்மை ஆகி வினையே வந்து உணர்த்தி நிற்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு துணை தொழில் பெயர். தொழில் பெயர்னால் ஒரு வினை அதனுடைய வினையை மட்டும்தான் உணர்த்தும். ஆனால் வினையாளனின் பெயர் என்னென்னா தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். இங்கே அந்த தொழிலை உணர்த்தாத அதை யார் செஞ்சாங்களோ அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ணும். காலம் காட்டாது தொழில் பெயர். வினையாளனையன் பெயர் காலம் காட்டும். தொழில் பெயர் படர்க்கைக்கே உரியது. ஆனால் வினையாளனையன் பெயர் மூன்றுக்குமே உரிய தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மாதிரி மூணுக்குமே உரியது தான் வினையாளனையன் பெயர். எடுத்துக்காட்டு தொழில்பா பாடுதல், படித்தல். வினையாளனையன் பெயர் பாடியவள், படித்தவள். இந்த மாதிரி ஒரு பெயரை கொண்டு தான் வந்து முடிஞ்சிருக்கும் வினையாளனையன் பெயர். அவ்வளோதான். ஸோ சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு டாபிக் எழுத்து சொல்லு, அந்த டாபிக் இன்றைக்கி முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு யூனிட்டில் இருக்க இலக்கணத்தை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். ஸோ நம்மளுடைய டார்கெட் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் ஃபஸ்ட்டு இலக்கணத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்பொருள், அந்த பேக்கில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து அந்த இங்கிலீஷ், இங்கிலீஷ் டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை வந்து வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுப்பத இலக்கணம், அந்த இலக்கண குறிப்பு.